சிங்கமும் எலியும். ஒரு நாள் மதிய வேளையில் சிங்கம் ஒன்று காட்டில் உறங்கிக் கொண்டிருந்தது. அங்கு வந்த எலி சிங்கத்தின் மீது குதித்து விளையாடியது. இதனால் விழித்தெழுந்த சிங்கம் கோபம் கொண்டது. சிங்கம் எலியை பிடித்து, நீ எனக்கு இன்று நல்ல மதிய உணவாக போகிறாய் என்று கர்ஜித்தது. ஆனால் எலியோ சிங்கத்திடம், என்னை மன்னித்து விடுங்கள், நான் தெரியாமல் உங்கள் மீது ஏறிவிட்டேன் என கெஞ்சியது. சிங்கத்திடம், இன்று நீங்கள் என்னை கொல்லாமல் விட்டால் என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு என் நன்றியை திருப்பி செலுத்துவேன் என்றது. சிங்கமோ, இவ்வளவு சிறிய உடல் வைத்துக்கொண்டு எனக்கு நீ உதவப் போகிறாயா என்று எலியை ஏளனம் செய்தது. இதனாலும் எலியை கொல்லாமல் போகவிட்டது. சில நாட்களுக்கு பின் சிறிய இறைச்சி துண்டிற்கு ஆசைப்பட்ட அந்த சிங்கம் வேடர்கள் வைத்திருந்த வலையில் சிக்கிக்கொண்டது. வலையில் அகப்பட்ட சிங்கம் பலமாக கர்ஜித்து அழுதது. அந்த சிறிய எலி சிங்கத்தின் சத்தத்தை கேட்டு அந்த இடத்திற்கு வந்தது. வலையை தன் பல்லால் வெட்டி சிங்கத்தை தப்பிக்க போக உதவியது. சிங்கம் இந்த சிறிய எலி என்னை காப்பாற்றி விட்டதே என்று வெட்கப்பட்டு எலிக்கு தன்னை காப்பாற்றியதற்கு நன்றி கூறி சென்றது. உருவத்தை பார்த்து யாரையும் ஏளனம் செய்யக்கூடாது. உடலில் பெரியவராக இருப்பதால் தான் மேலானவர் என்று ஆணவம் கொள்ளக்கூடாது. சிறிய பலமற்ற ஒருவர் தன்னிலும் பெரிய பலமான ஒருவருக்கு உதவும் சந்தர்ப்பங்களும் வரும். சிறிய துருப்பும் பல்குத்த உதவும் என்று பழமொழி.